விஜய் டிவியில் பிரம்மாண்டமாக ஒளிபரப்பாகி வரும் சூப்பர் சிங்கர் லெவன் நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. சூப்பர் சிங்கர் என்பது வெறும் பாடல் போட்டி மட்டுமல்ல, பலரின் கனவுகளின் மேடையாக இது மாறியுள்ளது. சூப்பர் சிங்கர் லெவன் ஆரம்பித்ததிலிருந்தே ஒவ்வொரு வாரமும் எதிர்பாராத திருப்பங்களும் உணர்ச்சிகரமான தருணங்களும் இடம்பெற்று வருகின்றன. இதுவரை ஐந்து இறுதிப் போட்டியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் இனி நடைபெறவுள்ள போட்டிகள் இன்னும் கடுமையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு இறுதி போட்டியாளர்களும் வெற்றிக்கான கனவுடன் களமிறங்க ரசிகர்கள் யார் கோப்பையை தட்டி செல்ல போகிறார் என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். அது மட்டுமின்றி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் வெற்றியாளருக்கு பரிசாக அறுபது லட்சம் பெறுமதியான வீடும் வெற்றி கோப்பையுடன் வழங்கப்பட உள்ளது. மேலும் முதலாவது ரன்னர் அப்புக்கு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வெற்றி கோப்பை யாருக்கு என்பதை.